உணர்வுபூர்வமான மதுவிலக்கு பிரச்சினையில் கை வைத்துள்ளோம். இதை வலியுறுத்தி கள்ளக்குறிச்சியில் அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாடு நடத்துகிறது என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேசியுள்ளார். மேலும் இது மற்ற மாநாடுகளைப் போல சாதாரண மாநாடு என்று நினைத்துவிடக்கூடாது. அனைத்து கட்சியினரும் மதுவிலக்கு வேண்டும் என்பர். அதே சமயம் மதுவை ஒழிக்க விடாமல் பார்த்து கொள்ள எல்லா முயற்சிகளையும் எடுப்பர். மது இருந்தால், மதுக்கடைகள் இருந்தால் என்ன தவறு என்று ஒரு கட்சி கூட கூற வாய்ப்பே இல்லை. எல்லா கட்சிகளும் மது வேண்டாம், போதைப் பொருள் வேண்டாம், மதுவிலக்கு தேவை என்ற கருத்தில் உடன்படுகின்றன. ஆனால் இந்தியா முழுவதும் மதுக்கடைகள் திறந்திருக்கின்றன, மது ஆலைகள் இயங்குகின்றன. எல்லா கட்சிகளும் மதுவிலக்கு தேவை எனும் கருத்தில் உடன்படுகிற போது இன்னும் ஏன் மதுக்கடைகள் திறந்து இருக்கின்றன? அனைவரும் சேர்ந்து ஒருமித்த முடிவு எடுக்கிற போது ஒரே நாளில் மதுக்கடைகளை மூடிவிட முடியும். மத்திய அரசே தேசிய மதுவிலக்கு கொள்கையை உருவாக்கு, மதுவிலக்கு சட்டத்தை இயற்று, தமிழக அரசே மதுக்கடைகளை இழுத்து மூடு. மதுவை வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியல் செய்வதாக மத்திய அமைச்சர் எல்.முருகன் கூறுவது தவறு. பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்தில் மதுவிலக்கு அமலில் இல்லை. குஜராத் மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. பீகாரில் மதுவிலக்கிற்கு முதலமைச்சர் நிதிஷ்குமார் காரணம். ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் என கூறும் பாஜகவை சேர்ந்தவர்கள் ஹிந்து சமூகத்தின் இளம் தலைமுறையினரை பாதுகாக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் மாநில அரசுகளின் மீது பழி போடுகின்றனர். திமுக கூட்டணியில்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளது. ஆனாலும் அரசுக்கு நெருடலை ஏற்படுத்தும் முக்கியமான மதுவிலக்கு பிரச்சனையை கையில் எடுத்துள்ளது. அதற்கு காரணம் மதுவிலக்கு என்பது ஒவ்வொரு குடும்பத்திற்குமான பிரச்சனை என்று திருமாவளவன் பேசியுள்ளார். அதிமுக ஒருங்கிணைவதை தடுக்கவே முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் மீது திமுக அரசு வழக்கு பதிந்துள்ளது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். சொத்து வரி, மின்கட்டணம், வழிகாட்டி மதிப்பு, வாகன வரி, பதிவு கட்டணம், முத்திரைத்தாள் கட்டண உயர்வுகளை மக்கள் மீது கூடுதலாக சுமத்தி தமிழக மக்களின் அதிருப்திகளை திமுக அரசு சந்தித்து வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் தனது சாதனையால் திமுக வெற்றி பெறவில்லை, மாறாக எதிர்க்கட்சிகளின் ஒற்றுமையின்மையால் வெற்றி பெற்றது. ஒன்றுபட்ட அதிமுக என்ற முயற்சியில் முன்னாள் அமைச்சர் வேலுமணி ஈடுபட்டுள்ளார். அவரை தொடர்ந்து வைத்தியலிங்கம் 2025 அதிமுக ஒன்றிணையும் என கூறியிருந்தார். அதிமுக ஒன்றிணைந்து விடுமோ என்கிற அச்சத்தில் வேலுமணி மீது திமுக அரசு 2 நாட்களுக்கு முன் வழக்கு பதிவு செய்தது. தற்போது வைத்தியலிங்கம் மீது வழக்கு பதிந்துள்ளனர் என்றும் அனைத்து துறைகளிலும் தமிழகம் சீரழிந்து வருவதையும் திமுகவின் மேல் உள்ள அதிருப்தியையும் மூடி மறைக்க வைத்தியலிங்கம் மீது வழக்கு போடப்பட்டுள்ளது என்றும், இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் உச்சக்கட்டம், இந்த வழக்கு சட்ட ரீதியாக எதிர்கொள்ளப்படும் என்றும், அதிமுகவை ஒன்றிணைய விடாமல் தடுத்து அதன் வாயிலாக 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என முதலமைச்சர் stalin கனவு காண்கிறார். அவருடைய கனவு நிச்சயம் பலிக்காது என்றும் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ரவுடி சீசிங் ராஜா இன்று என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 29வது நபராக கைது செய்யப்பட்டவர்தான் ரவுடி சீசிங் ராஜா. திருவேங்கடத்தை தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இரண்டாவது என்கவுண்டரில் சீசிங் ராஜா சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். பேராயர் எஸ்ரா சற்குணம் உயிரிழந்துள்ளார். சில தினங்களாக உடல்நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது உடல் கீழ்ப்பாக்கம் இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, தேமுதிக தலைவர் விஜயகாந்த், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விசிக தலைவர் திருமாவளவன் போன்றவர்களிடம் அவர் நெருங்கி பழகியவர். திமுக மீது தீவிர பற்று கொண்டவர். மதசார்பற்ற கட்சிகளுடன் இணைந்து திமுக கூட்டணி அமைக்க முயற்சி மேற்கொண்டவர். கடந்த ஜூலை 19ஆம் தேதி தன் 86வது பிறந்த நாளை கொண்டாடினார் எஸ்ரா சற்குணம். எஸ்ரா சற்குணத்தின் மகள்கள் வெளிநாட்டில் இருப்பதால் அவர்கள் தாயகம் திரும்பியதும் உடல் நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது. எஸ்ரா சற்குணம் மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. stalin உள்ளிட்ட பல்வேறு கட்சித் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு பிராமண சமாஜ நிறுவன மாநில தலைவர் ஹரிஹரமுத்து ஐயர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திருநெல்வேலி தியாகராஜ நகர் பகுதியில் பிராமண சமூகத்தைச் சேர்ந்த சுந்தர் என்பவரது மகனை பூணூல் அணிந்து வரக்கூடாது என மிரட்டி பூணூலை வலுக்கட்டாயமாக இழுத்து அறுத்த அடையாளம் தெரியாத நபர்களின் செயலை தமிழ்நாடு பிராமண சமாஜம் வன்மையாக கண்டிக்கிறது. இது குறித்து பெருமாள்புரம் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பூணூலை அறுப்பது கோழைத்தனமான செயலாகும். பூணூல் இந்து மதத்தில் பிராமணர்கள் மட்டும் அல்லாது பல சமூகத்தினராலும் புனிதமாக போற்றப்படுவது ஆகும். அவ்வாறான பூணூலை அறுப்பது மத உணர்வுகளை புண்படுத்துவது என்றும் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் பெண்ணை கொன்று உடலை 50 துண்டுகளாக கூறு போட்ட வழக்கில் கொலையாளியான உத்தரகாண்ட் வாலிபரை போலீசார் தேடி வருகின்றனர். அவரை பிடிக்க 8 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் சட்டசபை தேர்தல் வரும் நவம்பர் மாதம் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தேர்தல் முன்னேற்பாடுகளை ஆய்வு செய்ய இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் தலைமையிலான குழு வரும் 26ஆம் தேதி மும்பை செல்கிறது. அந்த குழுவில் தேர்தல் கமிஷனர்கள் ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சத்து ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர்.